கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு வறுவல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கருணைக்கிழங்கை நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா சுடுதண்ணியில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு துண்டு புளி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. கருணைக்கிழங்கு ரொம்ப குழைய வேக வைக்காமல் ஒரு முக்கால் பாகம் இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த கருணைக்கிழங்கு இந்த மாதிரி எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கும் போதே சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கிரேவி மாதிரி ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போக வதக்கிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுருக்க கருணைக்கிழங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.